நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சில நாட்களுக்கு முன்னாடி காலையில் வாக்கிங் போனப்போ லேசாக தலை சுத்தல் இருந்துச்சு. மருத்துவமனைக்கு போனப்போ மருத்துவர்கள் சில பரிசோதனைகளை செய்ய அங்கே அட்மிட் ஆக சொன்னாங்க. மருத்துவமனையில் இருந்தப்போ அரசு அதிகாரிகள்கிட்ட தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு தான் இருந்தேன். சில அவசர கோப்புகளை கவனிச்சதோடு உங்களோட ஸ்டாலின் முகாம் எப்படி நடக்குதுன்னு மாவட்ட ஆட்சியர்கள், பொதுமக்கள்னு காணொலி வாயிலாக விசாரித்தேன். தூத்துக்குடிக்கு வந்த மாண்புமிகு பிரதமர்கள்கிட்ட தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் அளிக்க வேண்டிய கோரிக்கைகள் அடங்கின மனுவையும் ரெடி பண்ணி அனுப்பி வச்சேன். ஏன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனை இருந்தாலும் மக்கள் பணியாற்றணும், இதுதான் என்னுடைய விருப்பம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில சிறப்பான வகையில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மா சுப்பிரமணியம் அவர்களே, மாண்புமிகு சேகர்பாபு அவர்களே, காணொலியின் வாயிலாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு மூத்த அமைச்சர் என்னுடைய அருமை அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, நம்முடைய சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, அதே போல இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்களே, என்னுடைய மதிப்பிற்குரிய திரு இந்து ராம் உள்ளிட்ட முக்கிய விருந்தினர்களே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் ஐஏஎஸ் அவர்களே, முதன்மைச் செயலாளர் திரு செந்தில்குமார் ஐஏஎஸ் அவர்களே, பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் திரு குமரகுருபரன் ஐஏஎஸ் அவர்களே, தேசிய நலவாழ்வு குழு இயக்குனர் திரு அருண் தம்புராஜ் ஐஏஎஸ் அவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்மஸ்ரீ சேஷையா அவர்களே, சுரேந்திரன் உள்ளிட்ட நலங்காக்கும் மருத்துவர்களே, செவிலியர்களே, இந்த முகாமிற்கு வருகை தந்து பல்வேறு பயனை பெறவிருக்கக்கூடிய பயனாளி பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே, எனது அருமை மருத்துவக் கல்லூரி மாணவர்களே, மாணவியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் துவக்கத்தில் சொன்ன மாதிரி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பின பிறகு நேற்று முன்தினம் தலைமைச் செயலக அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய வழக்கமான பணிகளை தொடங்கினோம். அப்போது என்னோட செயலாளர்கள் கூட சொன்னாங்க, வெளி வெளி நிகழ்ச்சியெல்லாம் ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டாம், மக்களை சந்திச்சாதான் எனக்கு உற்சாகம் வரும், ஏதாவது உடல்நல என்னுடைய உடலில் ஏதாவது நோய் இருந்தாலும் அது நல்லாயிடும். எனவே மக்கள் பணியை செஞ்சால் அதுவே என் உடல்நலத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லித்தான் இங்கே வந்திருக்கிறேன். மருத்துவமனையில் இருந்தவர் இருந்து பிறகு இருந்து வந்தவர் கோட்டைக்கு வெளியே நான் கலந்துக்கிட்டு பேசுகிற முதல் நிகழ்ச்சி இது. நாட்டு மக்களுடைய நலன் காக்கக்கூடிய நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடைய நலன் தான் என்னுடைய நலன். நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ என்ன நிலைமை இருந்துச்சுன்னு யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. கொரோனா ரெண்டாவது அலை, ஆம்புலன்ஸ் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடுன்னு தமிழ்நாடு ஒரு நெருக்கடியிலிருந்து தவிச்சிட்டு இருந்துச்சு. நான் உட்பட எல்லா அமைச்சர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாகவே மாறிட்டோம். அப்போ தடுப்பூசி பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாரும் தடுப்பூசி போடுறதை உறுதி செஞ்சோம். அதே மாதிரி இன்னைக்கு கூட இந்த நலங்காக்கும் ஸ்டாலின் திட்டம் மூலமா எல்லா அமைச்சர்களும் மீண்டும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக மாறி அவங்க அவங்க மாவட்டத்தில் முகாமை தொடங்குறாங்க. கொரோனா காலத்தில் லாக்டவுன்ல பொருளாதார ரீதியாக பாதிக்கக்கூடாதுன்னு, மக்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரெண்டு தவணையா நாலாயிரம் ரூபாய் கொடுத்தோம். கொரோனாவை சிறப்பாக கட்டுப்படுத்தி இதுதான் மக்களை காக்கக்கூடிய உண்மையான அரசுன்னு நிரூபித்தோம். அது மட்டும் இல்லை, கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியோட ரெண்டு கண்கள்னு சொல்லி கல்விக்காகவும் அதே அளவுக்கு மருத்துவத்துக்காகவும் ஏராளமான திட்டங்களை செய்ய தொடங்கணும். அதில் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, நேரம் இல்லை. சிலவற்றை மட்டும் சொல்லணும்னா, மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு, பாதம் காப்போம் இதயம் காப்போம், சிறுநீரகம் காக்கக்கூடிய சீர்மிகு மருத்துவ திட்டம், மக்களை தேடி ஆய்வக சேவைகள், நடப்போம் நலம் பெறுவோம் திட்டம், வணிகர்களை தேடி மருத்துவ திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவம், முதல்வர் மருந்தகம், இப்படி இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. நேரத்தினுடைய அருமை கருதி தான் நான் சில திட்டங்கள் மட்டும் இங்கே சொன்னேன். நம்ம மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் இந்த துறையை மிக சிறப்பாக வழிநடத்திட்டு வர்றார். அதனாலதான் ஐநா சபையை விருது கொடுத்து மக்களை தேடி மருத்துவ திட்டத்தை பாராட்டியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னா அது ஒவ்வொரு தனி மனிதரையும் போய் சென்றடையணும். ஒரே ஒருத்தர் கூட அதில் விடுபட்டு விடக்கூடாது. அதுல நான் ரொம்ப கவனமா இருப்பேன். அதனாலதான் உங்களுடன் ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் போன்ற திட்டங்கள் மூலமா, எனவே இதுல உங்களோட பங்களிப்பும் மிகவும் அவசியம். எதுலையும் எப்பவும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். அப்படி மருத்துவ சேவைகள் வழங்குறதுலையும் மக்களோட உங்கள் உடல்நிலை பாதுகாக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இது போன்ற திட்டங்களால அது நிச்சயம் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோட நலமான உங்களோட வாழ்வுக்கு வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.